ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வாழ்க்கையை நீங்க பாருங்கள், எவ்வளவு பரிசுத்தம் இருக்கு என்று. எபிரேயர்கள் நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வாசிங்க.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்வித பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார்.
ம் பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில் உள்ள பரிசுத்தத்தை ஏன் சொல்றேன்? பரிசுத்தத்தை நீங்க இனிமேல் விரும்பணும். அந்த பரிசுத்தத்திற்கு மாறான காரியங்கள் சிறிதளவு வரும்போதும் உடனே அதை உணரணும். அந்த இருதயத்துல வேதனைப்படணும், அங்கலாய்க்கப்படணும். எக்காரணத்து கொண்டும் அந்த பரிசுத்தத்துக்கு மாறான காரியங்கள் உங்களுக்குள்ள நீங்க அனுமதிக்க கூடாது. ஏன்னா நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிதாவாகிய தேவனே அவ்வாறு இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷனாய் காணப்பட்டார். அவருடைய தன்மை எப்படி இருக்கு பாருங்கள், பரிசுத்த. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அவரை குறித்து சொல்லப்பட்டு அவர் பரிசுத்தர் என்றும் குற்றம் இல்லாதவர் என்றும் மாசு இல்லாதவர் என்றும் பாவிகளுக்கு விலகினவர். எப்படிப்பட்ட தேவன் என்று பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. இந்த உலகத்துல நீங்கள் பாவிகளுக்கு விலகி இருக்கிறீர்களா என்று பாருங்கள். குற்றம் இல்லாமல் இருக்கிறீர்களா என்று பாருங்கள். மாசு, ஆவி ஆத்ம சரீரத்திலே சிந்தனையில எவ்வளோ மாசுகள் இருக்கு. பரிசுத்தம் உங்களுக்குள்ள இருக்கிறதா என்று பாருங்க. ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பாருங்க. அது நேரம் மாறி நம்முடைய வாழ்க்கைக்கு நேர் மாறானதா இருக்கு. ஆனா அவரும் நம்ம போல இந்த உலகத்திலே காணப்பட்டதான ஒரு தேவன். எபிரேயர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்கள்.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
ம் ம் பாருங்கள், எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு. நம்ம என்ன சொல்றோம்? ஆண்டவர் கண் இல்லையா என்று சொல்றோம். நான் எவ்வளவு பிரயாசப்படுறேன், அவரால் ஏன் என்ன பாதுகாக்க முடியலன்னு தான் சொல்றோமே தவிர, நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்றோம். நம்மை நாமே அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை தள்ளுறோமே தவிர, நான் கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான எண்ணம் இல்லை. ஏன் இதை இந்த வார்த்தை இங்க சொல்லுகிறேன்? நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார் என்று இருக்கு. ஆனால் பாவம் அவரை மேற்கொள்ளவே முடியவில்லை. அவர் பரிசுத்தமாயிருந்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சதான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை உள்ள வசனங்களை பார்ப்பீர்களே ஆனால், சாத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறான். உணவின் மூலமாக, புகழ் மூலமாக, வல்லமை மூலமாக. எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன், வல்லமையை தருகிறேன், அதிகாரத்தை தருகிறேன், ஆகாரத்தை தருகிறேன், எல்லாம் தருகிறேன், வேண்டான்ட்டார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்திற்கு தடையா என்ன இருக்கிறது கவனிக்க வேண்டும். எதற்கு நீங்கள் அடிமையா இருக்கிறீங்க? எதை உங்களுக்கு முன்பாக சாத்தான் போட்டிருக்கிறான்? அது சாத்தானுடைய வலை, அது சாத்தானாலே கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்று நீங்கள் இன்னும் அதை சிந்திக்காமல், உங்களுடைய மகக்கண்கள் திறக்காமல் குருடர்களாகவே இருந்து அது தேவன் தந்தார் என்று அனுபவிக்கிறீர்கள் என்று நீங்களே யோசிக்க வேண்டும். அநேகர் அப்படிதான், ஆசீர்வாதம் மட்டும் கிடைச்சா போதும். ஆனா அந்த ஆசீர்வாதம் தேவன் கொடுத்தாரா என்பதை நீங்கள் இன்னும் யோசிக்காமல் இருக்கிறீங்க. பொய் சொல்லுவீங்க, அதனால சில கிடைக்கும். லஞ்சம், பரிதானம், வட்டி கொடுக்கிறது, பல விதத்துல சம்பாத்தியம் பண்ணுவீர்கள். கேட்டா தேவன் தருவார், தரவே இல்லை. பரிதானம் கொடுக்கிறதும் பாவம், வாங்குறதும் பாவம், கைக்கூலி, வட்டி கொடுக்கிறது. பரலோகம் போயிட மாட்டீங்க. பைபிள்ல தெளிவா இருக்கு, வட்டி கொடுக்காதுன்னு இருக்கு. இங்க சாத்தான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி உணவு மூலமாக சோதிச்சு பார்க்கிறான். ஆசீர்வாதங்கள், புகழ், வல்லமை எல்லாவற்றையும் கொண்டு போடுறான். அவர் எது எல்லாவற்றையும் அப்படியே நிராகரிச்சுட்டார். சாத்தான் மூலம் வரக்கூடியதான எதுவுமே எனக்கு தேவையில்லைங்கிற. இந்த உலகத்துல நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். ஆனா பாவத்துக்கு இடம் கொடுக்கல. பரிசுத்தம் தான் எனக்கு வேணும், அதான் அவருடைய நோக்கமா இருந்தது.